Praise Lord. சுகமா இருப்பீங்க நம்புறேன். இந்த நாளில் ஒரு காரியம், எனக்கு வந்து யாருமே இல்லை, எனக்கு உதவி பண்ண யாருமே இல்லை, எல்லாரும் என்னை கைவிட்டுட்டாங்க, நான் ஒரே கடன் பிரச்சனையில் இருக்கிறேன், என் உறவுகள் கூட என்னை என்னன்னு கேட்கறது இல்லை அப்படின்னு எனக்கு புலம்பிட்டு இருக்கீங்களா? இந்த செய்தி உங்களுக்கு தான். கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்று சொல்லுகிறது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், என் கண்களை ஏறெடுக்கிறேன். ஆமென், அல்லேலூயா. என்ன சொல்றார் சங்கீதக்காரர்? எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை நான் ஏறெடுக்கிறேன். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? அந்த ஒத்தாசை எங்கிருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய பர்வதத்திலிருந்து வரணும். அந்த ஒத்தாசை வேற எங்கிருந்து வராது. கர்த்தருடைய பர்வதம் யாரா இருந்தாலும் சரி, நீங்க ஆண்டவரை தெரிஞ்சுக்கிட்டவங்க தெரியாதவங்க என்னவோ யாரா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒத்தாசை உங்களுக்கு உதவினால எங்கிருந்து தான் வரணும்? பர்வதத்திலிருந்து தான். பர்வதனா என்னம்மா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அப்படின்னா ராஜ்யம், தேவன் அமர்ந்திருக்கிற இடம், தேவன் இருந்து நம்மை காண்கிற இடம் அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா? அந்த இடத்துல இருந்தா எனக்கு ஒத்தாசை வரும். அது எப்படிமா நான் பூமியில இருக்கிறேன், அவர் அங்க இருக்கிறார், அங்கிருந்து எனக்கு எப்படிமா ஒத்தாசை வரும்னா அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது. ஆமென், அல்லேலூயா. இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை கட்டாயம் வரும். ஆமேன். கட்டாயம்ன்ற வார்த்தை இதுல இல்லை, நான் சொல்றேன், கட்டாயம் உங்களுக்கு ஒத்தாசை வரும். தெரியுதுங்களா? இப்ப வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து தான் உங்களுக்கு ஒத்தாசை வரும், சாதாரணமா வராது. நீங்க நினைக்கலாம் மனுஷங்க எனக்கு இதை செய்வாங்க அதை செய்வாங்க. இல்லைங்க, மனுஷர்கள் செய்வதை காட்டிலும் ஒரு மகத்தான காரியத்தை என் இயேசுவால மட்டும்தான் செய்ய முடியும். ஆமென். அவர் சொன்னா செய்யாம இருக்க மாட்டார். நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க, நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க, ஆண்டவரே எனக்கு செய்வீங்களா அப்படின்னு கேட்டு பாருங்க. முழங்கால் போடுங்க, ஆண்டவர்கிட்ட போங்க. முழங்கால் போட முடியலையா, நின்று ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குப்பா, நான் யார்கிட்ட போவேன், என்ன செய்வேன், இதெல்லாம் அவற்றை தீர்த்துக்கு உங்களால் தான் முடியும் அப்படின்னு நீங்கள் ஜெபிச்சு பாருங்க. கட்டாயம் விடுதலை உண்டு. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோகத்தை நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான வேலைக்காக நன்றி அப்பா. அதனால பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு பேசியிருக்கீங்க. எங்களுக்கு ஒத்தாசை என்று உண்டு ஒன்று உண்டானால் அது ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினால் எங்களுக்கு உண்டாயிருக்கட்டாப்பா. மனுஷ ஒத்தாசை எங்களுக்கு வேணாம், கர்த்தரே எங்களுக்கு ஒத்தாசை எழுந்து நின்று எங்களை ஆசீர்வதிப்பீராக. எல்லா தடைகளை உடைச்சு போடுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, பார்க்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.